ஓம் இராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. பிறருக்கு செய்யும் உதவி சிறப்பையும் தரும், புண்ணியத்தையும் தரும்.
ஆறா இயற்கை அவா நீ பின் அந்நிலை பேரா இயற்கை தரும். எந்த இயற்கை நம்மை கொடூர காளியாக மோகினியாக வஞ்சகமாக இருக்கிறாளோ அவள் நமக்கு தேக தேகத்தினுடைய தன்மையை உறைந்து உணர்ந்து அதை நீத்து போ செய்தாள் நிச்சயமாக நமக்கு தாயாக மாறுவாள். அவள் என்று வாழ்வாள், என்றும் வாழ்வாள். எல்லாம் வல்ல இயற்கை என்ன என்றும் வாழ்வாள். நாமும் என்றும் வாழ்வோம். தோற்றுவிக்கிறதுக்கு முன்னே அவள் எப்படி இருந்தாள்? அருவமாக இருந்தாள். தோற்றிய பின் தோற்று தோற்ற அதே சக்தி எப்படி இருக்கிறாள்? அருவமாக இருந்து பின் ஆண் பெண்ணாக மாறுவாள். பல்வேறு ஜீவராசியாக மாறுவாள். பிறகு மலக்கூட்டத்தில் சார்ந்திருப்பாள். மும்மலமாகிய மலக்கூட்டத்தில் இருப்பாள். பசியாக இருப்பாள், காமமாக இருப்பாள், மும்மலமாக இருப்பாள், பரிணாம வளர்ச்சியாக இருப்பாள், நரகத்தை தருவாள். அதே இயற்கையை புரிந்து கொண்டு மாற்றினால் அவள் தாயாக மாறுவாள். இதுக்கு என்ன ஐயா உபாயம்னா, சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் மரத்தினும் ஆக்கம் எவனோ இருக்குனா. அவளோட திரு அவளை அவளோட கொடுமையை மாற்ற வேண்டும். அவள் வஞ்சகத்தை உடைத்தெறிய வேண்டும். அவளுடைய அவளை மாற்றி தாயாக மாற்ற வேண்டும். ஒரே ஒரு வழி, மலமறுத்தான் பதம். திருவடியை தவிர வேறு வழி இல்லைன்னா. திருவடியே சிவமாவது தேரில், திருவடியே சிவலோகம் சிந்திக்கு, திருவடியே செல்கதி அது செப்பில், திருவடியே தஞ்சம் உள் தெளிவார்க்குன்னா. உள்ளே தெளிதல் வேண்டும். ஞானிகளை வணங்கினால் அன்றி இது புரியவே புரியாது. ஞானிகள் எப்போது அருள் செய்வார்கள்? என்ன புண்ணியம் செய்திருக்கிறாய் நீ? புண்ணியம் செய்தால் என்ன குறைய வந்துடும்னா, புண்ணியம் செய்தால் நஷ்டம் வரும், நிறையவே வராது. சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும், சிறப்பும் தரும் செல்வமும் ஈனும்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.